தம்பிங்களா, தேர்தல் ரிசல்ட் வரட்டும், அடுத்த ஜூன் நம்ம டார்கெட். விஜய் வீட்டில் இருந்து தவெக நிர்வாகிகளுக்கு பரந்த ரகசிய அறிக்கை. வாத்தி ரெய்டு ஸ்டார்ட். திரைப்பட உலகில் ஒரு முன்னணி இடத்தை பிடித்திருக்கும் நடிகர் விஜய் தற்போது தமிழக அரசியலிலும் தனது பயணத்தை தொடங்கியிருக்கிறார். ஏனென்றால் தொடர்ச்சியாக தன்னுடைய vijaymakkaliyyakam மூலம் பல உதவிகளையும் சேவைகளையும் ஆற்றி வந்த விஜய் கடந்த பிப்ரவரி 2ஆம் தேதியன்று தனது சமூக வலைதள பக்கத்தில் தமிழக வெற்றிக் கழகம் என்று அரசியல் கட்சியை தொடங்கி பலருக்கும் பல அதிர்ச்சியை கொடுத்தார். ஏனென்றால் அந்த அறிவிப்பு அவரது ரசிகர்களிடையே ஒரு மகிழ்ச்சி கலந்த கவலை அறிவிப்பாக இருந்தது. ஏனென்றால் விஜய் அரசியலில் முழு நேரமாக நுழைந்திருப்பதால் சினிமாவில் தற்போது ஒத்துக்கொண்டிருக்கும் படங்களில் மட்டுமே நடிக்க இருப்பதாகவும் அதற்கு பிறகு சினிமாவை விட்டு முழுவதுமாக வெளியேறி அரசியலில் நுழைய இருப்பதாக அறிவித்திருந்தார். மேலும் இவர் தனது அரசியல் பிரவேசத்தை அறிவிப்பதற்கு முன்னதாகவே அரசியல் வட்டாரம் முழுவதும் விஜய் நிச்சயமாக அரசியலுக்கு தான் வரப்போகிறார் என பல அரசியல் விமர்சகர்கள் ஆணித்தனமாக தன்னுடைய கருத்தை முன்வைத்து வந்தனர். அதற்கான காரணம் தனது மக்கள் இயக்கத்தின் மூலம் மக்களுக்கு வேண்டிய சில அடிப்படை தேவைகளை அவ்வப்போது செய்து வந்த விஜய் திடீரென்று கடந்த வருடத்தில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்று ஒவ்வொரு தொகுதியிலும் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவியரை நேரில் அழைத்து அவர்களுக்கு தன் கையாலேயே பல விருதுகளையும் பரிசுகளையும் வழங்கி பாராட்டியிருந்தார். அதேபோன்று மழை வெள்ளத்தின் போது பல உதவிகளையும் செய்திருந்தார். அதற்கு இடைப்பட்ட காலத்தில் இரவு நேர பாடசாலை பள்ளி மாணவ மாணவியருக்கு வேண்டிய பல நடவடிக்கைகளை அதிரடியாக மேற்கொண்டிருந்தது விஜயின் மக்கள் இயக்கம். ஆக இப்படி ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் பார்க்கும் போதே விஜய் அரசியலுக்கு தான் வருகிறார் என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது என அரசியல் விமர்சகர்கள் கூறி வந்ததை போன்று விஜயும் அரசியல் பிரவேசத்தை உறுதிப்படுத்தி 2024ஆம் ஆண்டு தேர்தலில் போட்டியிடப் போவது இல்லை என்பதையும் தெரிவித்து 2026ஆம் ஆண்டு களம் காண இருப்பதாகவும் எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் தனது சமூக வலைதள பக்கத்திலேயே முழு அறிவிப்பையும் வெளியிட்டு விட்டார். இருப்பினும் விஜய் தன்னுடைய அரசியல் குறித்த அறிவிப்பை மட்டும் வெளியிட்டுவிட்டு கட்சியின் பெயரையாவது ஒரு பெரிய மாநாடு போல் நடத்தி அதில் தன்னுடைய கட்சியின் பெயரை வெளியிட்டிருக்கலாம் என்று சில பேச்சுக்களும் அடிபட்டு வந்தது. ஆனால் விஜய் தன்னுடைய அரசியல் குறித்த அறிவிப்பை வெளியிட்ட சில தினங்களுக்கு உள்ளேயே தேர்தல் குறித்த அறிவிப்புகள் வெளியாக அடுத்தடுத்து தேர்தல் களத்தால் தமிழகமே பரபரப்பில் ஆழ்ந்தது. இதனால் வருகிற ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு தன்னுடைய 2026 தேர்தலுக்கான முழு வேளையில் விஜய் இறங்க இருப்பதாகவும் அதற்கு முதல் படியாக மதுரையில் மிகப்பெரிய மாநாடு ஒன்றை நடத்தி அந்த மாநாட்டில் தன்னுடைய கட்சியின் கொடி மற்றும் சின்னத்தை அறிவிக்க இருப்பதாகவும் பரபரப்பான தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கிறது. அதாவது கட்சி குறித்த அறிவிப்புகளை வெளியிட்ட விஜய் தன்னுடைய உறுப்பினர்களின் எண்ணிக்கையை 2 கோடியாக உயர்த்த வேண்டும் என்ற இலக்கு நிர்ணயித்து உறுப்பினர்கள் சேர்க்கையையும் தீவிரமாக தொடங்கி வைத்தார். இதனையடுத்து கட்சியின் பணிகள் தேர்தல் களத்தால் சுணக்கமடைந்ததைக் கண்டு அதனால் வருகிற ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை முடிந்த பிறகு ஜூன் 22ஆம் தேதி விஜயின் பிறந்த நாள் வர இருப்பதால் அன்றைய தினமே தமிழக வெற்றிக் கழகம் தரப்பில் மதுரையில் மாபெரும் மாநாடு நடத்தப்பட்டு அதில் விஜய் தனது கட்சியின் சின்னம் மற்றும் கொடி பற்றிய அறிவிப்புகளை வெளியிடுவார் என்ற தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.